தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை August two thousand twenty five ready for hard words dictation. பொறுப்பேற்று அடி எடுத்து பொற்காலம் மற்றற்ற எல்லா துறைகளிலும் தலை நிமிர்ந்து நிமிர்த்தி சாதாரண பொருளாதார வளர்ச்சியில் முதன்மை. சொல்ல வேண்டுமென்றால் வரலாற்றிலே இந்த அளவுக்கு வளர்ச்சி ஏற்பட்டதில்லை. புள்ளி விவரங்கள் செய்திருக்கின்ற திட்டங்களால் நடுநிலைப் பள்ளிகளில் இடைநிற்றலே எய்தி எடுத்துக்கொண்டால் மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களில் நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கான குறியீட்டில் முதலிடத்தில் மருத்துவத்துறையை மருத்துவர்கள் பெண்கள் முன்னேற்றம் காண்கிறார்கள். பயணிகளின் ஆலயங்கள் தழைக்கின்றன. சட்டம் ஒழுங்கு அந்த வகையில் சூழலுக்கு காவல்துறைதான் நலன்களுக்கான தொடரும் என்று மேலாளர் புத்தகங்கள் எழுது பொருட்கள் நல்ல முறையில் கிடைக்கப் பெற்றன. மகிழ்ச்சியுடன் தீர்ந்துவிடும் கோடைக்கால விடுமுறை முடிந்து எழுது பொருட்களுக்கான மதிப்பீடு முடிந்தவுடன் கடிதத்தினை காசோலையை.
தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை August two thousand twenty-five. Ready for first speed. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்று நான்காவது ஆண்டை நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பொற்காலம் விரைவில் தொடங்க உள்ளது என்பதை முதற்கண் மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப தமிழ்நாடு இன்றைக்கு எல்லா துறைகளிலும் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்பதை நெஞ்சை நிமிர்த்தி இந்த மாமன்றத்தில் பெருமையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது சாதாரண சாதனை இல்லை, கடும் உழைப்பால் விளைந்த சாதனை. இதுவரை தமிழ்நாடு பார்க்காத சாதனை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் செய்யாத சாதனை. பொருளாதார வளர்ச்சியில் முதன்மை மாநிலம் என்ற தகுதியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டின் வரலாற்றிலே இந்த அளவுக்கு வளர்ச்சி இதுவரை ஏற்பட்டதில்லை. இதனை நான் சொல்லவில்லை, ஒன்றிய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கடந்த நான்கு ஆண்டுகளில் கல்விக்காக அரசு செய்திருக்கின்ற திட்டங்களால் நடுநிலை பள்ளிகளில் இடை நிற்றலே இல்லை என்ற நிலையை நாம் எய்தி இருக்கிறோம். உயர்கல்வியை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலுள்ள சிறந்த நூறு கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பதினெட்டு கல்வி நிறுவனங்கள் இடம் பெற்றுள்ளன. மிகச்சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் இருபத்தி இரண்டு பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கான குறியீட்டில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. சமூக முன்னேற்ற குறியீட்டில் தமிழ்நாடு கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு பள்ளிகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறது. மருத்துவத்துறையை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிக அளவில் அரசு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதிகமான மருத்துவ இடங்கள் இருக்கின்ற மாநிலமும் தமிழ்நாடுதான். ஒரு மாநிலத்தில் தொழில் வளர்கிறது, தொழிற்சாலைகள் பெருகுகின்றன, பெண்கள் முன்னேற்றம் காண்கிறார்கள், உற்பத்தி அதிகரிக்கிறது, சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது, ஆலயங்கள் தழைக்கின்றன என்று சொன்னால் அங்கே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படுகிறது என்று பொருள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் தற்போது நிலவும் அமைதியான சூழலுக்கு காரணம் காவல்துறைதான். மாநில நலன்களுக்கான இந்த அரசின் பயணம் தொடரும் என்று தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். மதுரையிலுள்ள பத்மநாபன் நிறுவனத்தின் மேலாளர் சென்னையிலுள்ள நாராயணன் நிறுவனத்தின் மேலாளருக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தாங்கள் அனுப்பிய நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்கள் மிக நல்ல முறையில் கிடைக்கப் பெற்றன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் அனுப்பிய பொருட்கள் அனைத்தும் மிக வேகமாக விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன.
விரைவில் அனைத்து பொருட்களும் தீர்ந்துவிடும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. கோடைக்கால விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்க இருப்பதால் நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்களுக்கான தேவை மிகவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எங்களுக்கான தேவை குறித்து நாங்கள் மதிப்பீடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பணி முடிந்தவுடன் விரைவில் எங்களுடைய தேவை குறித்த கடிதத்தினை தங்களுக்கு அனுப்புகிறோம். இத்துடன் தாங்கள் ஏற்கனவே அனுப்பிய எழுது பொருட்களுக்கான காசோலையை இணைத்துள்ளோம். நன்றி. தங்கள் நம்பிக்கையுள்ள தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை August two thousand twenty five. Ready for second speed. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்று நான்காவது ஆண்டை நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பொற்காலம் விரைவில் தொடங்க உள்ளது என்பதை முதற்கண் மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப தமிழ்நாடு இன்றைக்கு எல்லா துறைகளிலும் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்பதை நெஞ்சை நிமிர்த்தி இந்த மாமன்றத்தில் பெருமையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது சாதாரண சாதனை இல்லை, கடும் உழைப்பால் விளைந்த சாதனை. இதுவரை தமிழ்நாடு பார்க்காத சாதனை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் செய்யாத சாதனை. பொருளாதார வளர்ச்சியில் முதன்மை மாநிலம் என்ற தகுதியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டின் வரலாற்றிலே இந்த அளவுக்கு வளர்ச்சி இதுவரை ஏற்பட்டதில்லை.
இதனை நான் சொல்லவில்லை, ஒன்றிய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கடந்த நான்கு ஆண்டுகளில் கல்விக்காக அரசு செய்திருக்கின்ற திட்டங்களால் நடுநிலை பள்ளிகளில் இடை நிற்றலே இல்லை என்ற நிலையை நாம் எய்தி இருக்கிறோம். உயர்கல்வியை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலுள்ள சிறந்த நூறு கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பதினெட்டு கல்வி நிறுவனங்கள் இடம் பெற்றுள்ளன. மிகச்சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் இருபத்தி இரண்டு பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கான குறியீட்டில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. சமூக முன்னேற்ற குறியீட்டில் தமிழ்நாடு கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறது. மருத்துவத்துறையை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிக அளவில் அரசு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதிகமான மருத்துவ இடங்கள் இருக்கின்ற மாநிலமும் தமிழ்நாடுதான். ஒரு மாநிலத்தில் தொழில் வளர்கிறது, தொழிற்சாலைகள் பெருகுகின்றன, பெண்கள் முன்னேற்றம் காண்கிறார்கள், உற்பத்தி அதிகரிக்கிறது, சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது, ஆலயங்கள் தழைக்கின்றன என்று சொன்னால் அங்கே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படுகிறது என்று பொருள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் தற்போது நிலவும் அமைதியான சூழலுக்கு காரணம் காவல்துறைதான். மாநில நலன்களுக்கான இந்த அரசின் பயணம் தொடரும் என்று தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன்.
மதுரையிலுள்ள பத்மநாபன் நிறுவனத்தின் மேலாளர் சென்னையிலுள்ள நாராயணன் நிறுவனத்தின் மேலாளருக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தாங்கள் அனுப்பிய நோட்டுப் புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்கள் மிக நல்ல முறையில் கிடைக்கப் பெற்றன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் அனுப்பிய பொருட்கள் அனைத்தும் மிக வேகமாக விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன. விரைவில் அனைத்து பொருட்களும் தீர்ந்துவிடும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. கோடைக்கால விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்க இருப்பதால் நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்களுக்கான தேவை மிகவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எங்களுக்கான தேவை குறித்து நாங்கள் மதிப்பீடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பணி முடிந்தவுடன் விரைவில் எங்களுடைய தேவை குறித்த கடிதத்தினை தங்களுக்கு அனுப்புகிறோம். இத்துடன் தாங்கள் ஏற்கனவே அனுப்பிய எழுது பொருட்களுக்கான காசோலையை இணைத்துள்ளோம். நன்றி. தங்கள் நம்பிக்கையுள்ள.